அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்பர்களே, காலையில் கோலார் மார்க்கெட் டாப் நானூறு ரூபாய் போயிருந்தது. தற்போது விலை அதிகரித்து நானூற்றி ஐம்பது, அறுபது, எழுபது வரை சென்று கொண்டிருக்கிறது. ஏனெனில் சிந்தாமணி மார்க்கெட் தற்போது நானூற்றி எழுபது, எண்பது, தொண்ணூறு வரை டாப் சென்று கொண்டிருக்கிறது. தேர்ட் கிளாஸ் சிந்தாமணி பதினஞ்சு கிலோ பாக்ஸ் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு, இருநூற்றம்பது வரை. செகண்ட் கிளாஸ் இருநூற்றி ஐம்பது முதல் முந்நூற்றம்பது, முந்நூற்றி எண்பது வரை. ஃபஸ்ட் கிளாஸ் முன் நானூற்றி எழுபது, தொண்ணூறு வரை சென்று கொண்டிருக்கிறது. அதேபோல் ஒட்டுப்பள்ளி பதினஞ்சு கிலோ பாக்ஸ் நூறு முதல் நூற்றி அறுபது தேர்ட் கிளாஸ், நூற்றி எழுபது முதல் இருநூற்றி ஐம்பது வரை இரண்டாவது ரகம், இருநூற்றி ஐம்பதற்கு மேல் முந்நூற்றி ஐம்பது வரை, முந்நூற்றி எழுபது என்பது நானூறு வரை கூட நம்பர் ஒன் தக்காளி சென்று கொண்டிருக்கிறது. அதேபோல் பாகைப்பள்ளி பதினஞ்சு கிலோ பாக்ஸ் நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது, முந்நூறு வரை இரண்டாவது ரகம். நம்பர் ஒன் தக்காளி முந்நூறு முதல் முந்நூற்றி எழுபது, எண்பது வரை சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் அதுவும் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அதேபோல் கலக்கடா நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வரை தேர்ட் கிளாஸ், இருநூறுக்கு மேல் முந்நூறு வரை செகண்ட் கிளாஸ், முந்நூறுக்கு மேல் நானூறு வரை நம்பர் ஒன் தக்காளி சென்று கொண்டிருக்கிறது பதினஞ்சு கிலோ பாக்ஸ். அதேபோல் மதனப்பள்ளி இருபத்தி ஏழு எட்டு கிலோ எடை கொண்ட பாக்ஸ் இருநூற்றி ஐம்பது முதல் நானூறு வரை தேர்ட் கிளாஸ், நானூறுக்கு மேல் அறநூறு வரை இரண்டாவது ரகம், அறநூறுக்கு மேல் ஏழ்நூறு வரை, ஏழ்நூற்றி ஒன்று ரெண்டு லாட் லாட்டுகள் எழுநூற்றி ஐம்பது வரை டாப் அண்ட் டாப் சென்று கொண்டுள்ளது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.